மே மாதம் 26ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் பிராந்தியத்துக்கு அருகாமையில் சுவிஸ் தமிழ் ஊடக மையம் அறிமுகமானது. ஊடகத்துறை சார்ந்து மற்றும் ஆர்வமிக்க நண்பர்களின் சந்திப்புகளின் வழியே தோற்றம் பெற்ற இவ் அமைப்பானது உத்தியோகபூர்வமாக அறிமுகமானது. நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிட்டபடி 4 மணிக்கு சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் பொருளாளர் மயூரனால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. விழாச்சுடரினை சுவிட்சர்லாந்தின் சோசியலிச ஜனநாயக கட்சியின் சொலத்தூன் மாநில கப்சலோன் பிலோ பகுதியின் கலை கலாச்சார பிரிவின் உறுப்பினர் சுலோஜன் சுந்தரலிங்கம் அவர்கள் ஏற்றி வைக்க நிகழ்வுகள் ஆரம்பமானது. இதுவரை காலமும் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் ஊடகவியலாளர்களின் படத்துக்கான ஈகை சுடரினை சுவிட்சர்லாந்தின் தமிழ் கல்வி சேவை மற்றும் தீஸ்கயா மற்றும் தமிழ் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர் வினுசன் ஜெயரத்னராசா ஏற்றி வைக்க ஊடக செயற்பாட்டாளர் கரண் மலர் வணக்கம் செலுத்தினார். தொடர்ந்து அகவணக்கமும் வருகை தந்தோரின் மலர் வணக்கமும் இடம்பெற்றது. தலைமையுரையினை சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் தலைவர் ஊடகவியலாளர் ஜெராட் நிகழ்த்தினார். அவர் உரையில் ஊடக மையத்தின் தோற்றம் பற்றியும் தேவை பற்றியும் செயற்பாடு பற்றியும் தொட்டுச் சென்றார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் பற்றிய நினைவு பேருரையினை சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் உபதலைவர் ஊடகவியலாளர் அசோக் நிகழ்த்தினார். வாழ்த்துரையினை பாசல் இந்து ஆலயத்தின் தலைவரும் பிரார்த்தல் நகரசபை உறுப்பினருமான குலசிங்கம் விக்னராசா நிகழ்த்தியிருந்தார். அவர் தனது உரையில் ஊடகம் மற்றும் அரசியல் துறையில் இளைய தலைமுறையினர் தடம் பதிக்க வேண்டும் என்பதனையும் அதன் அவசியம் பற்றியும் வலியுறுத்தியிருந்தார். சுவிட்சர்லாந்தில் பிறந்து வளர்ந்து சுவிட்சர்லாந்தின் சோசலிச ஜனநாயக கட்சியின் உறுப்பினராக அரசியல் தடம் பதிக்கும் சுலோஜன் சுந்தரலிங்கம் ஊடகத்துறையின் அவசியம் பற்றியும் ஊடக சுதந்திரம் பற்றியும் தனது உரையில் சுட்டிக்காட்டியிருந்தார். இறுதி யுத்தம் வரை முள்ளிவாய்க்காலில் இருந்து மீண்டு வந்த ஊடகவியலாளர் அமலதாஸ் சிறப்புரை ஆற்றியிருந்தார். சுவிஸ் ஊடக மையம் அனைவரையும் ஒன்றிணைத்து பயணிக்கும் அமைப்பாக இருக்க வேண்டும் என தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சுவிஸ் தமிழ் ஊடக மையம் திட்டமிட்டபடி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மூத்த ஊடகவியலாளர்கள் மதிப்பளிக்கப்படுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு மூத்த ஊடகவியலாளர் ஞானசுந்தரம் குகநாதன் அவர்கள் மதிப்பளிக்கப்படுவதற்காக தெரிவாகியிருந்தார். அவரது உடல்நலக்குறைவால் அவரால் சமூகமளிக்க முடியாது போயிருந்தது. அவருக்கான மதிப்பளிப்பினை ஊடகவியலாளர் அமரதாஸ் வழங்க ஊடகவியலாளர் அசோக் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுவிஸ் ஊடக மையம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. தலைவர் ஜெராண்ட், உபத்தலைவர் அசோக், செயலாளர் மதனராஜ், உபசெயலாளர் வின்சலோ, பொருளாளர் மயூரன், ஆலோசகர் ஊடகவியலாளர் கனகரவி அறிமுகத்தினை தொடர்ந்து ஊடகவியலாளர் கனகரவி அவர்களின் அறிமுக உரை இடம்பெற்றது.
அறிமுக உரையில் ஊடகத்துறையின் சவால்கள் பற்றியும் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் முன்விரிந்துள்ள பணிகள் பற்றியும் தொட்டுச் சென்றார். சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் செயலாளர் மதனராஜ் அவர்களின் நன்றியுரையுடன் அரங்க நிகழ்வு திட்டமிட்டபடி 5:30 மணிக்கு நிறைவு கண்டது. சிறிய சிற்றுண்டி இடைவெளியை தொடர்ந்து வருகை தந்தவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்வொன்று இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மக்கள் பிரதிநிதிகளும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பல்வேறு கருத்துக்களையும் பல விடயங்கள் சார்ந்த தமது ஆதங்கங்களையும் முன்வைத்தார்கள். இவை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு அவை நோக்கி ஊடக மையம் செயற்படும் என குறிப்பிடப்பட்டது. அத்துடன் நிகழ்வுகள் இனிதே நிறைவு கண்டது.